எங்க தேடினாலும் கிடைக்காது, இங்க மட்டும்தான் கிடைக்கும். சில கடைகள்ல போட்டிருப்பாங்கல்ல, அதே மாதிரி நீங்க எந்த ரிவ்யூ பார்த்தாலும் லைவ்ல நடந்த இந்த விடயத்தை எல்லாம் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தொன்பது தசம் தொண்ணூத்தொன்பது விதமான ரிவ்யூவர்ஸ் வந்து சொல்ல மாட்டாங்க, அப்டேட் கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தர் வந்து அந்த சீட்டு டாஸ்க்ல எல்லாரும் யார சொன்னாங்க அப்படி என்பதை சொன்னாரு. முத்துக்குமரன் சொன்னதை மட்டும் விட்டுட்டாரு. ஏன்னா முத்து வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு ஜாக்லினை, சரிங்களா? அப்படித்தான் ரொம்ப பயஸ்டா இப்ப ரிவ்யூவும் சரி பிக் பாஸ் அப்டேட்டும் போ சரி போய்கொண்டிருக்கு. நீங்க வந்து லைவ்ல நடக்கிற விடயங்களை நம்ம வந்து அப்டேட்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா சத்தியமா நீங்க வந்து ஒரு ரோங்கான ஒரு ஒப்பீனியன் தான் ஒருத்தங்க மேல வைப்பீங்க, சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இப்ப நடந்த விடயங்கள் வந்து முத்துக்குமரன் வேர்சஸ் அன்ஷிதா. அது வந்து அன்ஷிதா அவர்களுக்கு மொழி பிரச்சனையா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து நம்ம வந்து கண்டிப்பா பேசி ஆகணும். அது ஒரு விடயம். ரெண்டாவது வந்து தீபக் வந்து Vijay T V Tamil Bigg Boss team எவ்வளவு தூரம் இந்த சௌந்தர்யாவை ப்ரொமோட் பண்றதுக்கு எச்சத்தனம் பண்ணியிருக்காங்க அப்படி என்பதை போட்டு உடைச்சிட்டாரு, எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் வர்சஸ் அன்ஷிதா. ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே ஷீட் எடுத்து எல்லா ஒப்பீனியன் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மூணு சீட்டு வந்து மிஞ்சுது. அப்ப எல்லாருமே கை வைத்துறாங்க, நாங்க படிக்கியா நாங்க படிக்கியான்னு. அப்ப வந்து பிக் பாஸ் வந்து சில பேரோட பேரை சொல்றாங்க, அன்ஷிதா, ஜாக்லின், அப்புறம் இந்த P R Soundarya, P R Jacqueline, P R Soundarya. அப்ப அன்ஷிதா அவர்களும் ஒரு துண்டு எடுத்துட்டாங்க. அன்ஷிதா அவர்களுக்கு அந்த துண்டுல வந்தது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு படிக்க தெரியல போல இருக்கு. அவங்க ஆனந்தி கிட்ட எல்லாம் போய் வந்து கேக்குறாங்க என்ன எழுதியிருக்குன்னு. அதாவது என்ன ஒருத்தன் எந்த வேலை கொடுத்தாலும் செய்வான், செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஒருத்தன் வேலை வாங்கத்தான் லாயக்கு அப்படின்ற மாதிரி, சரிங்களா? அப்ப என்ன வேலை சொன்னாலும் செய்வான் அப்படின்னு அவங்க பவித்ரா அப்படின்னாங்க. ரீசன் என்ன, பவித்ரா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாமன்னு. வேலை வாங்கத்தான் லாயக்கு அப்படின்றதுக்கு அவங்க முத்துக்குமரன் சொல்றாங்க. சத்தியமா எனக்கு புரியல மக்களே, இது இது வந்து புரியல. முத்து வந்து நாங்க எப்ப லைவ்ல பாக்கக்குள்ளே வேலை செஞ்சு கொண்டிருக்காரு. ஏன் இன்னைக்கு காலையில கூட அவர் டேபிள் கிளீன் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள வேணும் வேணுமென்னே இந்த சௌந்தர்யா வந்து அவங்க கூட சில விடயங்களுக்கு மூட்டி விடுற மாதிரி சில விடயங்கள் பண்ணாங்க. முத்து வந்து பதிலடி கொடுத்து அனுப்பியிருப்பாரு. சௌந்தர்யா வாயாலேயே பல உண்மைகளை எடுக்க வச்சிருப்பாரு. அப்படி ஈவன் போன வீக்கில் கூட வந்து அந்த டாஸ்க்கு அவர் வேலை செய்யறதுக்கு தான் அந்த டாஸ்க் கொடுத்து அது வீக்கெண்ட் ஃபுல்லாவே பேசப்பட்டது. அப்படி முத்து வந்து வீட்டு வேலைகளா இருந்தாலும் சரி டாஸ்கா இருந்தாலும் சரி அங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ற ஒரே ஒரு ஆளு முத்துக்குமரன். இப்ப அன்ஷிதா சொன்ன அந்த அதுல எழுதியிருந்ததுக்கும் அவங்க சொன்னதுக்கு சத்தியமா ஒரு நியாயமும் இல்லை, ஒரு மீனிங்குமே இல்லாம தான் இருந்துச்சு. முத்து வந்து வேலை செய்ய வாங்கத்தான் லாயக்காம் அப்படின்னு அப்ப முத்து கேட்கிறாரு, என்னம்மா சொல்றேன், என்ன நான் எப்ப வேலை வா வாங்கினேன் அப்படின்னு. இல்ல நீ அங்கேருந்து எல்லாரோட மண்டையும் குழப்பி அவங்கள வேலை வாங்குவ அப்படின்ற மாதிரி. சத்தியமா மக்கள் செல்வன் அவர்கள் வந்து இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாரு அப்படின்றது தெரியும். இதுகளை வச்சுக்கிட்டு ஆஹ் அந்த முத்து இப்ப கூட இந்த டாஸ்கை வந்து முத்து தான் பல பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரு எப்படி பண்ணணும் என்ன மீனிங் அப்படின்னு. அப்ப இப்படி ஒரு பேசிக் அந்த ஒரு என்னன்னு சொல்றது, ஐக்யூ லெவல் கம்மியான ஒரு போட்டியாளர்கள் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேல இருக்கிறதுனா இந்த சீசன் தான். இது வந்து விஜய் சேதுபதி அவர்கள் மேலேயோ இல்ல வேற நபர்கள் ஏதாவது இந்த டீ இப்படியான ஆட்களை செலக்ட் பண்ணாங்கல்ல, அவங்க மேலதான் பிள்ளை. எவ்வளோ திறமையான நபர்கள், முத்துவை போல திறமையான நபர்கள் இருக்கக்குள்ள எங்க இருந்து பிடிச்சி போட்டீங்க? ஆ ஸோ அன்ஷிதா அவர்கள் இந்த விடயத்தில் ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க. ஏன்னா முத்து வேலை வாங்கத்தான் லாயக்குன்னா முத்துவோட எதிரிகள் கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? நல்ல எதிரிகள். மக்களை, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அன்ஷிதா அவங்க சொன்னதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கொமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விடயம், முத்து அன்ஷிதாவை பற்றி ஏதாவது சொன்னா உடனே வந்துடுவாங்க முத்துவை டேமேஜ் பண்றதுக்கு. முத்து அன்ஷிதாவுக்கு பண்ணதெல்லாம் நல்லது தான். ஆனா அன்ஷிதா வந்து இப்ப பண்ணக்குள்ள தான் சில கலர் வந்து வெளியில வரும் பண்ணுவாங்கல்ல, ஸோ அது வந்து வெளியில வந்திருக்கு. பட் what ever, அவங்க விளங்கி சொன்னாங்களா இல்லை விளங்காம சொன்னாங்களோ, அவங்களுடைய அந்த மனசுல இருந்த சில வன்மங்கள்லாம் வந்திருக்கு. ஆக மொத்தத்துல முத்துக்கு உண்மையா யாருமே இல்லை. சரியா? அது எப்படி ஐம்பது லட்சத்தை ஈஸியா விட்டு கொடுப்பாங்க? பொறாமை இருக்கத்தானே செய்யும். மக்களை, உங்களுக்கு கருத்தை சொல்லுங்க. தீபக் அடுத்தது போட்டு உடைச்சிட்டார் மனுஷன். அவருக்கு வந்தது என்ன அப்படின்னா, அந்த நூறு கேமராலையும் ஒருத்தன் தான் ஒருத்தங்க தெரிவாங்க, ஒரு நூறு கேமரால ஒருத்தங்க தெரிய மாட்டாங்க அப்படின்னு தீபக் அவர்கள் சும்மா சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் சொன்னார் பாருங்க, எனக்கு தெரிஞ்ச அந்த நூறு கேமராலையுமே தெரியிற ஒரு ஆள் என்ன சௌந்தர்யா தான். ஏன்னா அந்த அவங்க எங்க போறாங்களோ அங்கங்க தான் அந்த கேமராக்கள் ஒன்னாகும், கேமரா வந்து ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்னு. அதாவது என்ன தெரியுமா, விஜய் டிவிக்குள்ளேயே அவங்களோட பிஆர் இருக்கு, Bigg Boss Tamil டீமுக்குள்ளேயே அவங்களோட பிஆர் இருக்கு. அப்ப சௌந்தர்யா பண்றதை மட்டும் அப்படியே காமிக்கிறதுக்கு அந்த கேமரா போகுது. அதை அழகா ஒன் ஹவர் எபிசோட்ல எடிட் பண்ணி எது தேவை எது தேவையில்லையோ அதை அப்படியே கட் பண்ணி போட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சொன்னாரு வீக்கெண்ட்ல தெரியுது அப்படின்னு. ஸோ அப்படியே அவங்கள நல்லவங்க மாதிரி காமிக்கிறதுக்கு அப்படியே கேமரா ஃபுல்லா இவங்களை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு ஒன் ஹவர் எபிசோட்ல என்னென்ன தேவையோ அதை எடுத்து கட் பண்றது, அதை நீக்கிறது, அதை போடுறது அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு பிஆர் வேலை உள்ளுக்குள்ளே நடக்குதுன்றதை தான் தீபக் செருப்படியா சொன்னாரு. சிறப்பா இருந்துச்சு. சரிங்களா மக்களே, நீங்க எத்தனை பேர் தீபக்கோட இந்த போட்டு உடைச்ச விடயத்தை என்ஜாய் பண்ணீங்க அப்படி என்பதையும் சொல்லுங்க. நன்றி.